Hi friends, welcome to Sakthiskitchen. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
இட்லி பொடி எப்படி அரைச்சாலுமே டேஸ்ட் வரலன்னு நினைக்கிறீங்களா? இந்த மெத்தடில் நீங்கள் அரைச்சி பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இனி சாம்பார் சட்னி எது வச்சாலும் எனக்கு இட்லி பொடியும் கொஞ்சம் கொண்டு வாயேன் அப்படின்னு ஃபினிஷிங்க்கு இது கேட்பாங்க.
Wow.
கூடவே இட்லி பொடி டேஸ்ட் ஆக்கிறதுக்கு சில டிப்ஸும் நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன்.
ஒரு Pan வச்சிடலாம்.
Let's go.
அந்த பேன் சூடானதுக்கப்புறம் ஒரு கப் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். எல்லா பருப்பும் சேர்த்து வறுக்கிறத விட தனித்தனியாக நீங்கள் வறுக்கும்போது அதோட ருசியே தனிதாங்க. ஏன் சொல்கிறேன்னா, ஒரு பருப்பு திக்னஸாக இருக்கும், ஒரு பருப்பு சின்ன சின்னதாக இருக்கும், சீக்கிரம் வறுபட்டுரும். இந்த மாதிரி தனித்தனியாக வறுக்கிறதால ஈவனாக வறுபட்டு வரும். இப்போது கடலைப்பருப்பு நல்லா பொன்னிறத்தில் ஆயிடுச்சு. இப்போ அதை எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ அதே பேன்லேயே ஒரு கப் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கப் கடலைப்பருப்புனா ஒரு கப் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்குங்க. உளுத்தம்பருப்பு நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு ரொம்ப உடம்புக்கு நல்லது. இந்த மாதிரி கோல்டன் கலர் வந்ததும் இதையும் இன்னொரு பிளேட்டில் நம்ம மாற்றிக்கலாம். கருப்பு எள் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு வெள்ளை எள் வேணுனாலும் எடுத்துக்கோங்க. என்கிட்ட கொஞ்சோண்டு வெள்ளை எள் இருந்தது, ஆனால் பெரும்பாலும் நான் கருப்பு எள் தான் யூஸ் பண்ணுவேன். அதுதான் ரொம்ப உடம்புக்கு நமக்கு நல்லது. எள் எப்போவுமே சிம்மில் வச்சு தான் நம்ம வறுக்கணும். ஏன்னா சீக்கிரமாக வறுபட்டு வந்துடும், தீஞ்சு போயிடும். அதனால் இதை சிம்லேயே வச்சு நீங்கள் வறுத்து எடுத்துருங்க. இந்த எள் வெடிக்கும்போது அதோட கரெக்டாக வறுபட்டுடுச்சுன்னு அர்த்தம். இப்போ கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவு பெருங்காயம், கட்டி பெருங்காயம் அப்படியே சிம்லேயே வச்சு வறுத்து எடுத்துருங்க. சிம்லேயே வச்சு வறுத்து எடுத்திங்கன்னா நல்லா பொரிஞ்சு வரும். ரொம்ப வாசனையாக ரொம்ப அருமையாக இருக்கும் கட்டி பெருங்காயம். இப்போ இதையும் அந்த கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்போடு சேர்த்துக்கலாம். இருக்க மீதி எண்ணெயிலேயே அப்படியே இந்த மிளகாயும் ஒரு கப் மிளகாய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் எவ்வளவோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்குங்க. சிம்லேயே வச்சு தான் நீங்கள் வந்து வறுத்து எடுக்கணும். இது ரொம்ப தீய விட்டுறக்கூடாது, கலர் மாறக்கூடாது. மேலே அப்படியே ஷைனிங்காக ஒரு கோட் ஆகும். அந்த அப்போவே வறுபட்டுடுச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதான். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம மிளகாயை எடுத்துடலாம். இதையும் அதே பருப்பு கொட்டின பிளேட்லேயே நம்ம கொட்டிக்கலாம். திரும்ப ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு கப் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த கருவேப்பிலை ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. இதோட மருத்துவ குணம் ஏராளம். நீங்கள் இந்த மாதிரி சேர்த்து கொடுக்கும்போது வீட்டில் எல்லாரும் ஆரோக்கியமாக இருப்பாங்க. நம்ம ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய அவசியமே கிடையாது. இது ஏன் தேங்காய் எண்ணெய் விடுறோம் அப்படின்னா வழவழப்பு தன்மை இல்லாமல் நல்லா இருக்கும். ஒரு மாதம் ஆனாலும் பொடி கெட்டு போகாது. அதுக்காக தான் தேங்காய் எண்ணெய். இப்போ கருவேப்பிலை நல்லா கிறிஸ்பாகிடுச்சு. அதையும் ஒரு பிளேட்டில் போட்டுட்டோம். இப்போ தேவையான அளவு உப்பு. இந்த உப்பும் நீங்கள் அந்த கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பேனில் இருக்க சூட்லேயே வறுத்து எடுத்துக்கோங்க. அதில் இருக்க ஈரப்பதம்லாம் போயிடும்.
இந்த மாதிரி உப்பு எல்லாமே நம்ம தனித்தனியாக வறுத்து எடுக்கும்போது ஒரு மாதம் ஆனாலும் இதோட மணம், சுவை எதுவுமே மாறாமல் சூப்பராக இருக்கும். நம்ம பொடியை வந்து ஏனோ தானோன்னு செய்யாமல் இந்த மாதிரி தனித்தனியாக நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக செம்ம சூப்பராக இருக்கும். நீங்கள் சாம்பார், சட்னி எது வச்சாலும் கூட ரெண்டு இட்லிக்கு இட்லி பொடி வேணும் அப்படின்னு கேட்பாங்க. கருவேப்பிலை, எள்ளு, பெருங்காயம் இந்த மூணும் கண்டிப்பாக நீங்கள் சேர்த்துக்கங்க. எள்ளில் அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்குது, கருவேப்பிலையும் அயன் கண்டென்ட் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இதெல்லாம் நம்ம சேர்க்கும்போது ஹேரு, ஸ்கின் எல்லாமே சூப்பராக இருக்கும். இப்போ உங்களுக்கு எப்படி கன்சிஸ்டன்சி வேணுமோ, கொர கொரப்பாக வேணுனாலும் அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி அரைச்சி இதை எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். வீட்டில் வடை சுட்டிங்கன்னா வடை சுட்ட எண்ணெயில் இட்லி பொடி குழப்பி பாருங்கள். அது கூடவே ரெண்டு பச்சை பல்லு பூண்டு தட்டி சேர்த்து பாருங்கள். பச்சையாகவே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பச்சை பல்லு பூண்டு தட்டி போடுறதால நல்ல ஜீரணமும் ஆகிடும், நமக்கு பேட் கொலஸ்ட்ராலை குறைச்சிரும். அடுத்தது ராவா வேர்க்கடலை எண்ணெய் இருக்குது பாருங்கள், சுத்தமான செக்கு எண்ணெய், அதில் குழச்சி கொடுத்து பாருங்கள். இட்லி பொடி அட்டகாசமாக இருக்கும். இந்த சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் பொடி வேணான்னு சொன்னவங்க கூட எனக்கு பொடியே போதும், இட்லி பொடி இன்னும் கொண்டு வா அப்படின்னு கேட்குற அளவுக்கு இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பாய்.